புரிந்து கொள்ளாத உலகத்தில் எனக்காய் பரலோகத்தை விட்டு பூமியில் எனக்காய் இறங்கி வந்த அன்பு. அது மட்டுமல்ல, பெண்களை ஒதுக்கப்பட்ட காரியத்திலிருந்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாற்றினார். அவர் இந்த பூமியில் 33.5 ஆண்டுகள் வாழ்ந்து ஊழியம் செய்த நாட்களில் பெண்களை அதிகமாய் நேசித்து அவர் விசாரித்தார். சிலுவையை சுமக்கும் பொழுது கூட எனக்காக அழாதீர்கள் என்றார். அவர் சிலுவையில் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுகிறதான நற்செய்தியை சொல்லும்படி அந்த பாக்கியத்தை பெண்களாகிய எங்களுக்கு கர்த்தர் கொடுத்தார். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மறுதலித்த பேதுருவை நேசித்தார், காட்டிக் கொடுத்த யூதாசையும் நேசித்தார், பாவத்தை வெறுத்தார், பாவிகளை நேசிக்கும்படியாய் இந்த உலகத்தில் வந்தார். யோவான் எழுதின சுவிசேஷத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.